உன்னதமான தலைவர், அப்பழுக்கற்ற ஒரு தலைவர். 1954 முதல் 1963 வரை தமிழகத்தை ஆண்ட ஒரு பொற்கால ஆட்சி தந்த பெருந்தலைவர் என்பதை யாராலும் மறுக்க முடியாது, மறக்கவும் முடியாது என்பதுதான் உண்மை. பெருந்தலைவர் அவர்கள் ஆட்சி பீடத்தில் அமர்ந்த உடனேயே ஆரம்ப பள்ளி, நடுநிலைப்பள்ளி, உயர்நிலைப் பள்ளி என்று கல்விக்கு முக்கியத்துவம் தந்ததனால்தான் கல்விக்கு கண் திறந்த பெருந்தலைவர் என்று பெயர் வந்தது. அது மட்டுமல்லாமல் அணைக்கட்டுகள் கட்டியது யார் என்று சொன்னால் அது பெருந்தலைவராக தான் இருக்க முடியும். தமிழகத்தை முன்னேற்ற பாதையில் எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தில் தான் மறையும் போது கூட 100 ரூபாய்க்கு அதிகமாக சற்றே வைத்திருந்தவர் தான் பெருந்தலைவர் காமராஜர். இன்று அப்படி ஒரு அரசியல்வாதியை நம்மால் பார்க்கவே முடியாது என்பது உண்மை. சமீப காலமாக பெருந்தலைவர் ஆட்சி அமைப்போம், பெருந்தலைவர் ஆட்சி அமைப்போம் என்று பலரும் சொல்லி வருகிறார்கள். அதற்கு காரணம் அப்பழுக்கற்ற ஒரு ஆட்சி தந்தவர் பெருந்தலைவர் அவர்கள். அதே சமயத்தில் பெருந்தலைவரை இழிவுபடுத்துபவர்கள் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறார்கள். திருச்சி சிவா என்பவர்கள் கலைஞர் அவர்களின் கையை பிடித்து கெஞ்சினார் என்று சொல்கிறார். நியாயமா இருக்கா? யார் யார் கையை பிடித்து கெஞ்சிருப்பான்னு பார்க்கிறேன். இதை எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், இதை சொல்ல வேண்டிய நேரமும் காலம் வந்துவிட்டது. ஆகவேதான் இன்று மம்சாபுரத்திலே பெருந்தலைவர் சிலையை திறந்து வைக்க இறைவனை அனுப்பி வைத்திருக்கிறார் என்று நான் நினைக்கிறேன். நான் பலமுறை சமத்துவத்தை பேசி வந்தான். நான் நமது இனம், நமது சமுதாயம் உள்ளத்தின் அடித்தளத்தில் இருக்க வேண்டும். அனைவரையும் அரவணைக்கின்ற பண்பு ஒரு புறம் இருந்தாலும் இந்த சமுதாயம் ஒரு குடையின் கீழ் வராவிட்டால் நாம் பிரிந்தே இருப்போம், ஒன்று சேர முடியாது. நம்மை பயன்படுத்துவார்கள் கருவேப்பிலை மாதிரி. ஆகவேதான் ஒருவர் பெருந்தலைவரை இழிவுபடுத்தினால் ஒன்றாக ஒரு போராட்டம் நடத்தி அவரை மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சொல்கிற அளவுக்கு நம்மிடம் சக்தி இல்லை என்பதுதான் உணரப்படுகிறது. அது இனிவரும் காலங்களில் அது நடக்காமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால், யாராவது ஒருவர் பெருந்தலைவரை பற்றி இழிவாக பேசினால் என் உடலில் கடைசி ரத்தம் இருக்கும் வரை அதை எதிர்த்து போராடுவேன் என்று மட்டும் நான் இங்கே சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இதை நான் சொல்றது காரணம் இருக்கு. ஏன்னா ஒரு குடையின் கீழ் இல்லாமல் அனைவரும் பல இயக்கங்கள் இருக்கிறார்கள். இந்த மேடையில பார்த்தாங்க எல்லாருமே வேற ஒரு கட்சியில் இருக்காங்க. வேற ஒரு கட்சியில் இருப்பதால் ஒரு ஆழமான கருத்தை, சொல்ல வேண்டிய கருத்தை, கண்டனத்தை நம்மால் சொல்ல இயலாத ஆட்சியாளர்கள் கோபித்துக் கொள்வார்களோ என்ற ஐயம் உருவாகிறது. பெருந்தலைவரை பற்றி சொன்னால் எந்த இயக்கத்தில் இருந்தாலும் ஒன்று சேருங்கள் என்றுதான் நான் சொல்வேன். பெருந்தலைவர் சாதாரண மனிதர் கிடையாது, உழைப்பால் உயர்ந்தவர். உழைப்பால் உயர்ந்தவர் என்று சொன்னால் கடுமையான உழைப்பு. அவர் நினைத்திருந்தால் அவர் பாரத பிரதமராக இருக்க முடியும். 2 பாரத பிரதமரை அடையாளம் காட்டியவர் பெருந்தலைவர் அவர்கள்.
அவர் நினைத்திருந்தால் இந்திரா காந்தி அம்மையாருக்கு பதிலாக பெருந்தலைவர்கள் பாரத பிரதமராக இருக்க முடியும். அவர் நினைத்திருந்தால் லால் பகதூர் சாஸ்திரி பிரதமராக இருக்க மாட்டார், பெருந்தலைவர் தான் பிரதமராக இருக்க முடியும். ஆனால் தான் தனக்கு அந்த பதவி வேண்டாம் என்று சொல்கின்ற ஒரு மனிதன் வாழ்ந்து மறைந்திருக்கிறார் என்று சொன்னால் அது பெருந்தலைவர் ஒருவராகத்தான் இருக்க முடியும். எதையும் விரும்பாத அவர் மக்கள் நல விரும்பியாக வாழ்ந்து மறைந்திருக்கிறார். ஆகவேதான் எதற்காக இந்த கருத்தை பதிவு செய்கிறேன் என்று சொன்னால், ஒரு குடையின் கீழ் நாம் வந்தால் மட்டுமே நமது சமுதாயம் இனி வரும் காலங்களில் எந்த இடத்தில் இருக்க வேண்டுமோ அந்த இடத்தை நாம் அடைய முடியும் என்பதை மட்டும் நான் சொல்ல முடியும். அது உறுதியாக நம்ம செய்யணும். ஏன்னா பெருந்தலைவரை போல் ஒரு தலைவர் இனியும் பிறக்க மாட்டார்கள், நிச்சயமா பிறக்க மாட்டாங்க. யாராச்சும் சொல்ல சொல்லுங்க, பெருந்தலைவர் மாதிரி இருக்காங்களான்னு யாராலும் இருக்க முடியாது. எளிமையான மனிதர், எளிமைக்கு ஒரு உருவம் என்று சொன்னால் பெருந்தலைவர் தான். இந்த அரசுக்கு ஒரு கோரிக்கை வைக்கின்றேன், மரியாதையுடன் கோரிக்கை வைக்கின்றேன். கல்விக்கண் இருந்த பெருந்தலைவர் அவர்களுக்கு அனைத்து பள்ளிகளிலும், தமிழகம் தழுவிய அனைத்து பள்ளிகளிலும் பெருந்தலைவர் சிலை இருக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நான் அரசுக்கு வைக்கின்றேன். கல்வி என்று சொன்னால் பெருந்தலைவர், கல்வி கண் திறந்தவர் என்றால் பெருந்தலைவர். அப்படி என்றால் கல்வி வளாகங்களில் நிச்சயமாக பெருந்தலைவரின் சிலை இருக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நான் வைக்கின்றேன். அந்த கோரிக்கை நிறைவேறும் என்ற நம்பிக்கை இருப்பதால் தான் இதை நான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு பள்ளி வளாகத்துக்கு போகும்போது பெருந்தலைவர் சிலை இருக்குன்னா கல்வி கண் திறந்தவரின் சிலை வைத்திருக்கிறார்கள், அவரை வணங்கிவிட்டு செல்ல வேண்டும் பள்ளிக்கு. படிக்காத மேதை, 3ஆம் கிளாஸ் படிச்சிருந்தா கூட தொலைநோக்கு சிந்தனையுடன், தொலைநோக்கு பார்வையுடன் எதை எப்படி செய்தால், எதை எவனை வைத்து செய்தால் சிறப்பாக இருக்க முடியும் என்று துல்லியமாக நினைத்து செயலாற்றிய பெருந்தலைவர்.